ஹாய் ஹலோ எல்லோரும் வாங்க. காலையில் லைவில் சொன்னேன் இல்லையா, கருப்பு உளுந்து கருப்பு உளுந்து வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ரெடி பண்ண போகிறேன். சாயந்தரம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸு. மூணு மணி ஆயிடுச்சு டைமு. பொண்ணுக்கு ஸ்கூல் வர்ற டைமு. எங்கள் வீட்டுக்காரர் போய் கூட்டின்னு வர போயிட்டாங்க. இப்போ வந்து மொத்தத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. கொஞ்சோண்டு சால்ட்டு சால்ட்டு எல்லாத்துக்குமே வந்து நம்ம இனிப்பிக்குமா இனிப்பாக இருந்தாலும் சேர்த்து தான் ஆகணும். ஸோ அதனால் கொஞ்சம் சால்ட்டு சால்ட்டு போட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. சரியா? அது கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் அரைக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வடை பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்துக்கிட்டு அது வந்து ஒரு பேஷனில் மாற்றணும். நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் அந்த பாத்திரத்துக்கு வந்து ஒட்டாமல் அடியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் எடுத்து அந்த பாத்திரத்தில் சுற்றி வந்து தடவி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து சுற்றி தடவி வச்சுட்டு மிச்சம் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற உளுந்து எடுத்து அந்த பேனில் வந்து நம்ம மாற்றிக்கணும். அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அது மேலே இன்னும் கொஞ்சம் நெய் போட்டு நெய் போட்டு அதை அப்படியே வந்து அப்ளை பண்ணிவிட்டு வச்சிடணும். ஓகேங்களா? நான் யோசித்தேன், இவ்வளோ இருக்குதே, புட்டு வந்து எல்லாருமே ஒன்றா சாப்பிட்ருவோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து மைண்டு வந்து சரி இதை ரெண்டாக பிரிப்போம். ஏன்னா வந்து எதுவாக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பசங்க நாங்களும் யாருமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். அதனால் ரெண்டாக பிரிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பச்சை மிளகாவும் ஒரு வெங்காயமும் வெட்டி போட்டு அதில் இருக்கிற கொஞ்சம் மாவு எடுத்து இதில் போட்டு வடை செய்வோம் இல்லையா, அந்த பதத்துக்கு வந்து பிசைஞ்சு நம்ம வடை செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ஸ்கூல் விட்டு வந்தோடனே சூடாக வடை சாப்பிட்டோம், அதுக்கப்புறமேட்டுக்கு புட்டு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வடை மாதிரி தட்டி எடுத்து வச்சேன். எண்ணெயில் போட்டாச்சு. எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது.
ஃபோன் வந்து எங்கள் வீட்டுக்கார் வாங்கி கொடு நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல விடு, நானே பார்த்துக்கிறேன், அப்புறமா நான் வாய்ஸ் அவுட்டு கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து வேகட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு கம்முன்னு சைலண்ட்டாக நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா வடை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சு வேக விடணும். அப்போ தான் வந்து நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரும். இது வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடுச்சா, இப்போ வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வேக வைக்கிறதுனால நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா வெந்திருக்கும். வெந்த உடனே அதை போட்டு எடுத்துன்னு போயிட்டு எடுத்துன்னு போயிட்டு எங்கள் பையன்கிட்ட எடுத்துன்னு போய் வச்சிட்டேன். அவன் என்ன பண்ணான் என்னான்னு தெரியாமல் ஏஞ்சி டக்குன்னு அது என்ன பண்ணிட்டான், சூடாக இருக்குன்னு அவனுக்கு தெரில, எடுத்துட்டான். பார்த்தா சுடுது, போட்டுட்டான். போட்டுட்டு ஆறட்டுமா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டான். அது வேலைக்கு இன்னொரு ஈடு வந்து ஒரு ஆறு போட்டு வச்சுருந்தேன். சரி அதை வந்து நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட வந்துட்டேன். அந்த மாவு அப்படியே இருக்கட்டும். உளுத்தம் புட்டு செய்யறதுக்காக அதை அப்படியே எடுத்து வச்சாச்சு. புட்டு செஞ்சு அடுத்த வீடியோவில் போடுறேன். ஏன்னா இந்த வடையெல்லாம் சாப்பிட்டு அப்புறம் தான் சா செய்வேன். சரியா? எங்கள் பையனுக்கு வந்து அது வேலைக்கு பாத்ரூம் வேறு வந்துருச்சு. பெஸ்ட்டு ஓடியே போயிட்டான். போயிட்டு வரட்டும், அது வரைக்கும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. Okay, perfect.